அந்த நகையை எடுத்த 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 இடத்துல வேற என்னமோ இருந்திருக்குது. அது அந்த அஜித்குமாருக்கு தெரிஞ்சிருக்கலாங்கிற சந்தேகத்தில் தான் அவங்க அடிச்சு கொண்டு இருக்காங்கங்கிறது இன்னொரு என்னுடைய ஆங்கிளில் நான் சொல்கிறேன்.
சார், ஃபர்ஸ்ட் வந்து நகை இருக்கா, நகைன்ற ஒரு ஃபேக்டர் இருக்கா அப்படின்றதே வந்து இங்க தெரியல.
நகையே இல்லை, அதை விட்டுருங்க. நகைங்கிறது ஒரு கதை.
ஓகே.
அந்த இடத்துல வேற ஏதோ இருந்திருக்கு அந்த காருக்குள்ள.
ம். அது அவருக்கு
அதை இந்த ஆள் பார்த்துட்டு இருக்கான். உயிரோட விடாத தீர்த்துரு, அவ்வளோ சக்தி.
ஸோ இதே இன்சிடென்ட் தான் சார். இப்போது அஞ்செட்டியில் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு குழந்தைய போய் காரில் கடத்திட்டு போய் கொலை பண்ணியிருக்காங்க சார். ஒரு பெரிய ஒரு மணல் புதரில் போட்டு இது பண்ணியிருக்காங்க. என்னன்னா அந்த குழந்தை கள்ள காதலை பார்த்துடுச்சு, எங்கே அதை போய் சொல்லிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் போய் கொண்டு இருக்காங்க சார்.
அந்த மாதிரி விஷயத்தில் குழந்தைங்களை அடிச்சு கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
இது.
அது அந்த காலத்துல நடக்கும். இவங்க தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் குழந்தை வந்து டிஸ்டர்ப் பண்ண அடிச்சு கொண்டு விடுவாங்க. நாங்கள் பார்த்துருக்கோம். என் மருத்துவர்கள் நான் சொல்கிறேன், கை குழந்தைய கொண்டு விடுவாங்க. சின்ன பையன் பையனோ பொண்ணோ இருக்குது, ஏதாவது தொந்தரவு பண்ணி இழுத்துக்கிட்டு வந்து தூக்கி அடிக்கிறதை நான் பார்த்துருக்கேன்.